ஷேகுடைய கோலம் போட்டு வந்தால் யாராக இருந்தாலும் கையை முத்தமிட்டு அவர்களை வரவேற்று அவர்களை கௌரவப்படுத்துவது அதிகம். இது எங்கள் சமூகத்தில் இன்றைய நடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் கூட அலி அல் அப்பாஸ் என்ற ஒரு ஆள் வந்தார். பேட்டன்னு சொன்னாக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய இமாமாக தேடுகிறார் என்று பிரபல்யமாக இலங்கையில பேசப்பட்ட ஒரு ஆள் அலி அல் அப்பாஸ் என்று அவர் இலங்கைக்கு வந்த நேரத்தில் பல இடங்களில் அவரை கூப்பிட்டு கௌரவப்படுத்தி அவரை தஃபடித்தெல்லாம் வரவேற்றார்கள். இது வஹாபி ஊர்களையோ வஹாபி மக்களோ அல்ல தப்லீக் ஜமாத்காரர்கள் செய்ததை நான் சொல்றேன். இது சுன்னத்துவல் ஜமாத்துக்காரர்கள் செய்தது, ஏமாந்தது. போலி வேஷம் போட்டு வந்தவர்களுக்கு மத்தியில ஏமாந்த விடயங்கள். அவர்கள் தஃபடித்து வரவேற்று அவர்களை கண்ணியப்படுத்தி கைகளை முத்தமிட்டு அவர்களுக்கு பின்னால் சேர்ந்திருந்தார்கள். எங்களுடைய தரீக்காவாதிகள், எங்களுடைய சுன்னத்துவ ஜமாத்தை சார்ந்தவர்கள். ஏன் இப்படி செய்கிறீர்கள்? ஒரு ஆள் வந்துட்டாருன்னு சொன்னால் சுன்னத்துவ ஜமாத்தினுடைய உத்தியோகம், சுன்னத் ஜமாத்துடைய மஜ்லிஸ் உலமா இங்கு இருக்கிறது, சுன்னத்துவ ஜமாத்துடைய உலமாக்கள் இருக்கிறார்கள். அவரிடத்துல போய் கேளுங்க, இவரை பற்றி உண்டான தகவல்கள் என்ன, இவர் எப்படிப்பட்டவர். பள்ளியில சுன்னத்துவ ஜமாத்துடைய பள்ளிவாசல்கள் இருக்கிறது, அங்க இமாம்கள் இருக்கிறார்கள், சுன்னத்துவ ஜமாத்துடைய இமாம்கள். அவரிடத்துல போய் கேளுங்க, இவர் எப்படிப்பட்டவர் என்று கேட்டுவிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, அவரை போய் பார்க்கலாமா, அவரை பற்றி பேசலாமா, அவரோடு நாங்கள் பழகலாமா என்று முடிவு எடுங்க. இது ஒன்றும் பார்க்கறது இல்ல, நேரையா போயிட்டு கையை முத்தமிட்டாச்சு. யாரோ கூட்டின்னு வந்தாங்களாம், அக்ஸாவினுடைய இமாமா, மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய இமாம், அதனால நாங்க என்ன செய்றோம். அது எப்படிப்பட்டவனா இருந்தா பரவாயில்ல. பின்னால் அவருடைய வீடியோக்கள் எல்லாம் பார்த்தா பச்சை பச்சை தப்லீக்காரராக இருக்கிறார். தப்லீக்ல சும்மா தப்லீக்ல முத்தின தப்லீக், முத்தின தப்லீக். இந்த இந்தியாவில் இருக்க மக்கா மஸ்ஜிதுல ஷம்சுத்தீன் காசிமி என்று, அந்த ஷம்சுத்தீன் காசிமி அந்த முத்தின தப்லீக்காகி எப்படின்னு சொன்னா எல்லா விஷயத்தையும் எதிர்ப்பார். மீலாது, மௌலிது, எதுவாக இருந்தாலும் எதிர்த்து கொண்டு பேசக்கூடியவர். அந்த அலி அல் அப்பாசிய நீங்க யூடியூப்ல போய் பாருங்க. அவர் வந்து எப்படி பாரு, அந்த ஷம்சுத்தீன் காசிமியோட தான் எல்லா விஷயத்தையும் கொடுங்க. அது கூட பரவாயில்லை, அந்த கொடுமை சரி பரவாயில்லை. இங்க அவரோட பின்னால தெரிஞ்சதே யூசுப் முஃப்தி. முஃப்தி என்று முஃப்தின்னு சொல்றதுதான் சிறந்தன்னு நினைக்கிறேன். அந்த யூசுப் முஃப்தின் தான் பின்னால தெரிஞ்சது. அது பின்னால வாரது ஒரு தப்லீக்காரன். அப்ப இவருடைய கொள்கை என்னன்றது உங்களுக்கு தெரியாம போகுதா? பின்னால வாரவனை வச்சு சரி எடை போடுறதுக்கூடிய அறிவில்லாமல் போகுதா? இல்லையே. அப்ப இப்படி எல்லாமே மாறுகிறார்கள். இது கவலையோட சொல்றேன். இந்த விஷயங்களை கவலையோட சொல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்லை. இந்த மாதிரியான நிகழ்வுகளின் போதுதான் சொல்ல கிடைக்கிறது. அதனால இப்படியான யூசுப் முஃப்தி எப்படிப்பட்டவர்? சென்ற 2 வருடம் மீலாதுக்கு முன்னால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய மீலாது மௌலித் என்பது பிதஅத்து, ஷிர்கு என்று சொல்லி வாதத்தை வைத்தவர். ரேடியோக்களில் எல்லாம் பேசிவிட்டு வாபஸ் பெறாமல் நான் இதை பற்றி பேச மாட்டேன் என்று சொல்லாமலேயே இதுவரை காலமும் வஹாபியாகவே திகழக்கூடிய, தப்லீக் வஹாபியாகவே திகழக்கூடியவர் தான் யூசுப் முஃப்தி. தெளிவாக நான் சொல்றோம், யாருக்கும் பயப்படவோ மறைக்கவோ தேவையான அவசியம் இல்லை. அப்ப அவரோட வரக்கூடிய ஒரு ஆளை வந்து இவங்க கண்ணியப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் இது எங்களுடைய மிகவும் பொடுபோக்கான ஒரு தனம் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் சுட்டி காட்டுகிறோம். அதே போன்று ரிஸ்வி முஃப்தி, முஃப்தி என்று சொல்லி பெயர் போட்டதோட உடனே எல்லாம் தலைக்கு மேல வைக்கிறார். இவங்கெல்லாம் மௌலைமார் தானே, இவங்கெல்லாம் மௌலைமார், அவங்கெல்லாம் முஃப்திமார்கள் அப்படிதான் பேசுறாங்க. இது ஒன்றும் முஃப்தி ஒன்றும் பெரிய பட்டம் இல்லை. வடநாட்டில மௌலவி ஆகினா எல்லாருக்கும் பட்டம் முஃப்தி தானங்க. இங்க எப்படி மௌலவி பட்டம் கொடுக்குறோம் அதே மாயாங்க முஃப்தி பட்டம் தான் கொடுக்குறாங்க. இது ஒன்றும் பெருசா முஃப்தின்னு சொன்னாங்க அங்க லட்சக்கணக்கு ஹதீஸ மனநமிட்டுட்டு வந்த முஃப்தி கிடையாது. அந்த முஃப்தி எதுவுமே இங்க இல்ல. அந்த முஃப்தி எல்லாம் இப்ப முடிஞ்சு போச்சு. அப்ப இங்க இது வார முஃப்தி எல்லாம் என்ன, அங்க அந்த முஃப்தி பட்டத்தை மௌலவி பட்டத்தை எடுத்துட்டு வந்து இங்க வந்து முஃப்தி என்று சொன்னதோட உடனே எங்கட மக்கள் ஏமாந்து இது மௌலவியை விட பல மடங்கு பெரிய ஒரு பட்டம் நினைச்சு அவங்க பின்னால போறாங்க. இது எங்க சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு தவறு. இந்த தவறுகளை விட்டு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? திருத்திக் கொள்ள வேண்டும்.
ربنا يا ربنا يا ربنا يا ربي صل على النبي محمد.